Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லிசில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம், பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு பெரியம்மா அவங்கள கேர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் தாங்க நம்ம மல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இனிமே என்னை நம்பாத இந்த வீட்டில் நான் இருக்க விரும்பலை, அதனால் நான் வீட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ரெண்டு பேரும் போயிடலாம் பெரியம்மா, இனிமேல் நமக்கு விஜயும் தேவையில்லை, இந்த யாருமே தேவையில்லை, இங்கே இருந்தால் இதுக்கு மேலே இன்னும் என்னென்ன கஷ்டத்தை அனுபவிக்கணுமோ தெரியல அப்படின்னு நம்ம மல்லி புலம்பிகிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் நம்ம பெரியம்மா மல்லிக்கு கிடைச்ச அந்த நல்ல வாழ்க்கை வீணாக போயிடும், ஸோ அதனால் எதுவும் நம்ம எதுவும் வாங்கி கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே போனது போட்டு மல்லி, நீ எதுவும் வந்தாலும் காலைல பேசிக்கலாம், நீ ரெஸ்ட் எடு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இதெல்லாம் சைட்லேருந்து ஒட்டு கேட்ட நம்ம விஜய் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லாமல் குட்டி போட்ட போகிற மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்காருங்க. ஏன்னு பார்த்தா மல்லி விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்ற அந்த பயத்தினால டென்ஷனால, இவ்வளோ டென்ஷன் இருக்கிற மனுஷன் முதல்ல என்ன பண்ணியிருக்கணும், வாயை மூடிட்டு நம்ம மல்லிகிட்டே பேசி மல்லிகிட்ட சமாதானமாக இருந்து சண்டைலாம் பார்த்துட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத பேசி தேவையில்லாத பஞ்சாயத்துலாம் கிளப்பி பண்ணால் என்ன பண்ணுற சொல்லுங்கள். அதுக்கப்புறம் காலைல வரைக்கும் முழிச்சிருந்த நம்ம விஜய் போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வேக வேகமாக ஓடுறாருங்க. நானும் என்னடா இவ்வளோ மனுஷன் வேகமாக ஓடுறாரு, எங்கே ஓடுறாரோ ஏது ஓடுறாரோ என்னவா இருக்கும் ஏதா இருக்கும் அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கப்ப தாங்க விஷயம் தெரியுது. நம்ம பெரியம்மா கிட்டக்கு தான் நேராக பெரியம்மா கிட்ட போயிட்டு கொஞ்சம் பேசணும் வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பின்னாடி கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன், ஏதோ அப்பா கொஞ்சம் புத்தி கெட்டு போய் ஏதோ கோவத்தில் டென்ஷனில் அந்த மாதிரி பண்ணிட்டேன், ஆனால் இப்போ என்னோடய தப்பை எல்லாத்தையும் நான் உணர்ந்துட்டேன். நைட்டு மல்லி பேசினதை நான் கேட்டேங்க, வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு. மல்லி தான் வெண்பாக்கு உலகம், வெண்பா தான் மல்லிக்கு உலகன்ற மாதிரி இருக்குது. நான் தான் எல்லாமே தப்பு தப்பாக புரிஞ்சுட்டு தப்பு தப்பாக பண்ணிட்டேன், இதுக்கு மேலே நான் தப்பு பண்ண மாட்டேன், அதனால் நீங்கள் மல்லிக்கிட்ட பேசி இங்கே இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாருங்க. இதுக்கு நம்ம பெரியம்மா, என்ன தம்பி நைட்டு ஒரு மாதிரி பேசிட்டு இன்றைக்கி ஒரு மாதிரி பேசுகிறீங்க, நான் என்ன பண்ணிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு விஜயோ, இல்லை இனிமேல் இந்த மாதிரி தப்பு நடக்காம நான் பார்த்துக்கிறேன், எங்கள் அக்கா எல்லாரும் நான் பேசி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியம்மா கிட்ட கெஞ்சிட்டு இருக்காருங்க. உடனே நம்ம பெரியம்மா, சரிங்க சரி தம்பி நான் பேசுகிறேன் அவகிட்ட, ஆனால் இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கங்க, என் பொண்ணு ரொம்ப நல்லவ, நீங்கள் இது நல்லவங்க நல்ல குடும்பன்ற ஒரே காரணத்தினால தான் நான் இவ்வளோ நடந்து பொறுத்துட்டு இருக்கேன், இல்லைன்னா எப்போவோ நான் மல்லியை கூப்பிட்டு கிளம்பி போயிட்டு வந்திருப்பேன், ஆனால் நீங்கள் என்னடா இப்படி பண்ணுறீங்க, உங்கள் அம்மாவுக்காக தான் நான் பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்மளோட விஜய் சரி ஓகே அப்படின்ட்டு அமைதியாகிட்டாருங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நம்ம பெரியம்மா சொன்னால் மல்லி நிற்பாங்களா மாட்டாங்களா, நின்று அமைதியாக வீட்டில் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படின்ற நிறைய குழப்பங்கள் கேள்விகள் எனக்குள்ளே வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருக்குங்க. இப்படி தாங்க அப்படியே ஃப்ளோவில் ஸ்லோ மோஷனில் போயிட்டு போயிட்டு வருது. ஆனால் அந்த கேள்விகளுக்கான பதில் எல்லாமே என்கிட்டே இருக்குது. உங்ககிட்ட இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுறுசுறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவிலே நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அடுத்தடுத்த வீடியோவில் கொண்டு வந்து அலுப்பாகி போயிடுச்சுங்க. காலம் நேரம் எல்லாரும் ஒத்துழைக்கணும். நமக்கும் கொஞ்சமாவது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கிரியேட்டிவிட்டி மூளை வேலை செய்யுது நாலு பேர் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதனால் அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இப்போயும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். நான் நாளைக்கு நாளைக்கு அப்புறம் அப்புறம் தள்ளிட்டு போயிட்டே இருந்தால் போயிட்டே இருக்கும். காலம் பொன் போன்றது. டைம் is கோல்டுன்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க? காலத்தை பொன் மாதிரி வச்சு பயன்படுத்தணும். இப்படி விட்டால் காற்றுல கரைஞ்சி போயிடும். ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, காலத்தை அதுக்கேற்ற மாதிரி பக்குவப்படுத்தி பொறுமையாக யூஸ் பண்ணிட்டு கொண்டு போகணும். இந்த தப்பை நம்ம விஜய் பண்ணிட்டார், ஆனால் நீங்கள் பண்ணிடாதீங்க. யாரும் எல்லோரும் அவங்க வீட்டில் அவங்க மனைவி கிட்ட அவங்க செய்கிற சின்ன சின்ன விஷயத்தை பாராட்டலனாலே பரவாயில்ல, அசிங்கப்படுத்தாதீங்க, ஓகேங்களா? ஏன் கேட்குறேன்னா, என் பொண்டாட்டிக்கிட்ட நான் அப்படி தான் வாங்கிக்கிட்டேன். ஸோ அதனால் சின்ன சின்ன விஷயம் பண்ணாலையும் அதை பாராட்டி தொலைங்க, வேறு வழி இல்லை, தொலைஞ்சிருங்க, ஓகேங்களா? அதை விட்டு ஏற்று பேசுகிறேன், இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படி இப்படின்னு சீனை போட்டீங்க, நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைப்பா, அது அவங்கவுங்க பர்சனல். இப்படி தான் போயிட்டுருக்கு. என்ன தாடியை தடறான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, தாடி வளர்றது சின்ன வெங்காயம் போட்டு தேய்ச்சா வரும்னு சொன்னாங்க, தேய்ச்சேன், பட் வந்த மாதிரி தெரியல, அதான் பார்த்துட்ருக்கேன். ஸோ நண்பர்களே, மல்லி சீரியல் இப்போதைக்கு இந்த மாதிரி சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக இப்படி தான் போயிட்டுருக்கு. இதுக்கு மேலே மல்லி சீரியல் எப்படி போகும் ஏது போகும் அப்படின்றது எல்லாரும் உங்களோட வியூவர்ஸ் உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் பார்க்குற அந்த ஒரு கண்ணோட்டத்தை பொறுத்தே நம்ம டைரக்டர் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றுறாரு. ஆமாங்க, ஃபஸ்ட்டு சூடு பிடிக்கல, நீங்கள் சூடு பிடிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் வில்லி வில்ல சரியில்லைனாங்க. கடைசியில் ஒரு வில்லியை கெத்தாக இறக்கி இப்போ மாசா கிளாஸாக பஞ்சாயத்து பண்ணி கொஞ்சம் பல்ப் ஆன மாதிரி போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்ற விஷயத்த அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். மறக்காம என் வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நன்றி, வணக்கம். Thank you so much. Tata, see you, bye.